அந்த நாள் என் வாழ்க்கையின் எல்லா கனவுகளும் நொறுங்கி போன நாள். ராகுலும் நானும் டாக்டரின் அறையில் அமர்ந்திருந்தோம். பல பரிசோதனைகளுக்கு பிறகு அந்த மருத்துவர் அமைதியாக, உங்களுக்கு இயல்பாக குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று சொன்னார். ராகுலின் கை என் கையை பிடித்திருந்தாலும் என் மனம் வெறிச்சோடி போனது. எங்கள் கண்களில் ஒருவித வெற்றிடம். வெளியே வந்த பிறகும் பேசிக்கொள்ள வார்த்தைகள் இல்லை. 3 வருட திருமண வாழ்க்கையின் அனைத்து ஆசைகளும் அந்த ஒற்றை வார்த்தையில் முடிந்து போனது போல் உணர்ந்தேன். ராகுல் தன் வேலை பளுவில் மீண்டும் மூழ்கி போனார். அவரது மௌனம் என் வலியை மேலும் அதிகப்படுத்தியது. ஒரு நாள் அவர் கணினி முன் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார். மணி நள்ளிரவை நெருங்கியிருந்தது. அவருக்கு சூடான காபி கொண்டு சென்றேன். நான் பேச முயன்ற போது அவர் என்னை பார்க்காமல், நன்றி மீரா, எனக்கு இன்னும் 1 மணி நேரமாகும் என்று சொன்னார். என் மனதிலிருந்த வேதனை வெளியே வர டாக்டர் அப்பாயின்மெண்ட் பற்றி பேசுவதற்காகத்தான் வந்தேன் என்றேன். அவர் முகம் இறுகியது. ஆழ்ந்த பெருமூச்சுடன், இதை மட்டும் முடித்துவிட்டு பேசலாம் என்றார். அடுத்த நொடி என் வேலைதான் முக்கியம் என்று என் கணவர் சொல்வது போல் எனக்கு தோன்றியது. அர்ஜுன் ராகுலின் தம்பி வேலை தேடி எங்கள் ஊருக்கு வந்திருந்தான். அவன் வந்த பிறகுதான் எங்கள் வீடு உயிர் பெற்றது. அவன் ஒரு கலகலப்பான விளையாட்டு பிள்ளையாக தோன்றினான். அவனும் நானும் நிறைய பேசினோம், சிரித்தோம், ஜாலியாக சண்டையிட்டோம். ஒரு நாள் நான் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது, அண்ணி, அண்ணன் ரொம்ப பிஸியாக இருக்கார் போல, நீங்க ஒரு ஆள் தான் எல்லாத்தையும் பாக்குறீங்களா என்று சொன்னான். என் மனதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சமையலறையில் நான் சோர்வாக இருக்கும்போது எனக்காக ஒரு டீ போட்டு தந்தான். அதுவரை என் உணர்வுகளை புரிந்து கொள்ள ஒருவருமே இல்லை என்று நினைத்திருந்த எனக்கு அர்ஜுனின் அக்கறை மிகவும் ஆறுதலாக இருந்தது. ஒரு நாள் என் குழந்தை ஆசையை பற்றி அவன் கேட்டான். என் மனதில் இருந்த வலியை, ஏக்கத்தை அவனிடம் கொட்டினேன். அவன் என் கண்ணீரை துடைத்து ஆறுதல் சொன்னான். அந்த தருணத்தில்தான் அவனிடம் மெல்லிய ஈர்ப்பு உருவானதை உணர்ந்தேன். அவன் எனக்காக ஒரு ஓவியம் வரைந்து கொடுத்த போது, அண்ணி, உங்க முகம் எனக்கு பிடித்த ஓவியம் என்று மெல்லிய குரலில் சொன்னான். என் மனம் சலனப்பட்டது. ராகுல் ஒரு பிசினஸ் ட்ரிப் போக வேண்டியிருந்த போது, மீரா, என்னை மன்னிச்சுக்கோ, நான் உனக்கு நேரம் ஒதுக்கலன்னு நீ நினைக்காத. இந்த ட்ரிப் முடிஞ்சதும் எல்லாத்தையும் சரி செய்யலாம், நம்ம வாழ்க்கையை நாம் மீண்டும் தொடங்கலாம் என்றார். அவருடைய அன்பான வார்த்தைகளும் அரவணைப்பும் என் மனதில் இருந்த குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தின. அவர் போன பிறகு நான் அர்ஜுனுடன் மொட்டை மாடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவன் திடீரென்று என் கைகளை பற்றி கொண்டான். இது தப்பு அர்ஜுன். என் கையை விலக்கினேன். தப்பு இல்லை அண்ணி, உங்களை நான் தப்பா பார்க்கல. உங்க மனசுல இருக்கிற வலியை பார்க்கும்போது ஒரு நண்பனாக கூட என்னால் இதைவிட அதிகமாக ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி மெதுவாக என்னை அணைத்து கொண்டான். நான் அதிர்ந்து போனேன். அந்த இரவு நான் கண்ணாடி முன்னாடி நின்று தலை சீவிக் கொண்டிருந்தேன். என் மனதில் இருந்த குழப்பம் என்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. அப்போது அர்ஜுன் திடீரென கதவை திறந்து உள்ளே வந்தான். அவன் என்னை அப்போது பார்த்தபோது நான் ஸ்தம்பித்து போனேன். அவன் கண்களில் ஒருவித மர்மமான நெருப்பு தெரிந்தது. நான் அதிர்ந்து என் தலைமுடியை சரி செய்து கொண்டு, இங்கே எதற்காக வந்தாய்? தயவு செய்து வெளியே போ என்று கத்தினேன். அவன் என் அருகே வந்தான். மெதுவாக என் தோளை தொட்டான். என் உடல் நடுங்கியது. அவன் மூச்சு காற்று என் கழுத்தில் பட்டபோது நான் பயத்தில் பின்வாங்கி அவனிடமிருந்து விலகி ஓடினேன். ராகுல் வீட்டில் இல்லாததால் நானும் அர்ஜுனும் மட்டுமே இருந்தோம். அன்று தூக்கம் வராமல் நான் ஹாலில் அமர்ந்திருந்தேன். அர்ஜுன் என் அருகே வந்தான். அவனது முகம் சற்று வேறுபட்டிருப்பதை அப்போதும் கண்டேன். அவனது கண்கள் ஏதோ ஒரு வெறித்தனத்துடன் என்னை வெறித்து பார்த்தன. அண்ணி, நீங்க ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க? அண்ணனுக்கு உங்க ஆசை புரியல, ஆனா எனக்கு புரியுது. அவன் என் அருகில் வந்து அமர்ந்தான். அவனது குரலில் ஒருவித அதிகாரம் இருந்தது. நான் பின்வாங்க முயற்சித்தேன். ஆனால் அவன் என்னை இறுக்கமாக பற்றி கொண்டான். என் இதய துடிப்பு அதிகரித்தது. என் கைகள் நடுங்க தொடங்கின. உங்க குழந்தை ஆசையை, உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணாதீங்க. நீங்க தயவு செய்து நான் சொல்றதுக்கு ஒத்துக்கோங்க என்று என்னை வற்புறுத்தினான். அவன் என் மீது அத்துமீறவும் முயற்சித்தான். எனது மனதில் பயம், கோபம், அவமானம் என அனைத்தும் கலந்த உணர்வுகள் தோன்றின. நான் அவனை தள்ள முயன்றேன். ஆனால் அவனது பலம் அதிகம். அந்த ஒரு நொடி என் குழந்தை ஆசை என்னை சலனப்படுத்தியது. ஒருவேளை இதுதான் என் கடைசி வாய்ப்போ என்ற எண்ணம் என் மனதை மயக்கியது. நான் செயலற்று நின்றேன். ஆனால் மறுநொடியே ராகுலின் முகம் என் கண்களுக்குள் வந்தது. அவர் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, அவர் என் மீது காட்டும் அன்பு, அதை விட என் ஆசை பெரிதா? இல்லை. நான் அவனை உக்கிரத்துடன் தள்ளிவிட்டேன். இல்லை என்று என் குரல் பலமாக ஒலித்தது. அர்ஜுன் மிரண்டு போனான். நான் அழுது கொண்டே என் அறைக்குள் ஓடிவிட்டேன். அந்த இரண்டு சம்பவங்களையும் நான் ராகுல் வீடு திரும்பியதும் சொல்ல வேண்டும் என்று எண்ணத்தில் இருந்தேன். என் மனசாட்சி என்னை உறங்க விடவில்லை. நான் ராகுல் வந்ததும் அர்ஜுன் சொன்னதையும் என் மனதின் போராட்டத்தையும் அவரிடம் சொன்னேன். அவர் முதலில் கோபப்பட்டார். ஆனால் என் கண்ணீரையும், நான் ஆசைக்கு அடிமையாகலாம், ஆனால் நான் உங்களை விட்டு தர முடியாது என்று, உங்கள் மீதுள்ள என் அன்பும் எந்த ஆசைக்கும் மேலானது என்றும் என் வார்த்தைகளை கேட்ட அவர் அமைதியானார். அவர் என்னை புரிந்து கொண்டார். என்னை தழுவிக்கொண்டார். அந்த சம்பவம் அர்ஜுனின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அடுத்த சில நாட்களில் அவன் ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினான். அதில், நான் ஒரு தவறான வழியில் பயணித்து விட்டேன். அதை சரி செய்ய எனக்கு சிறிது காலம் தனியாக இருக்க வேண்டும். என்னை தேட வேண்டாம். நான் திரும்பி வரும்போது ஒரு நல்ல தம்பியாக திரும்புவேன் என்று எழுதியிருந்தான். அவன் வீட்டை விட்டு போனது எங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் அவனது மனமாற்றம் எங்களை நிம்மதியடைய செய்தது. அதன் பிறகு ராகுலும் நானும் சேர்ந்து குழந்தை பேற்றுக்கான சிகிச்சையை ஆரம்பித்திருந்தோம். என் மனது நிம்மதியாக இருந்தது. என் வாழ்க்கையில் ஆசையையும் அன்பையும் பிரித்து பார்க்க ஒரு தருணம் வந்தது. நான் என் அன்பை, என் கணவர் மீதுள்ள நம்பிக்கையை தேர்ந்தெடுத்தேன். அதுவே என் மனசாட்சிக்கு கிடைத்த வெற்றி. பல மாதங்கள் ஓடின. நாங்கள் எடுத்துக்கொண்ட சிகிச்சைகள் நல்ல பலனை தந்தன. ராகுலும் நானும் ஒரு புதிய கனவோடு காத்திருந்தோம். அவர் தன் வேலை பளுவை குறைத்து கொண்டு என் அருகிலேயே இருந்தார். ஒவ்வொரு பரிசோதனைக்கும் ஒன்றாக சென்றோம். ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தாள். அவள் முதன்முறையாக கையில் வாங்கிய அந்த தருணம் ராகுலின் கண்களிலும் என் கண்களிலும் ஒரே நேரத்தில் கண்ணீர் துளிர்த்தது. அது ஆனந்த கண்ணீர். எங்கள் காதல், பொறுமை மற்றும் நம்பிக்கை ஆகியவை சேர்ந்து எங்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசு எங்கள் குழந்தை. தொலைபேசியில் அர்ஜுன் குழந்தையை கொஞ்சிய போது அவனது முகத்தில் உண்மையான மகிழ்ச்சியை பார்த்தேன். இப்போது எங்கள் வீட்டில் ஒரு புதிய வெளிச்சம் பிறந்திருக்கின்றது. என் வாழ்க்கை முழுமையடைந்ததை உணர்ந்தேன். அன்புக்கும் ஆசைக்கும் இடையேயான போராட்டத்தில் என் அன்பு மட்டுமே வென்றது. இதோட இந்த கதை முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதைகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். See you the next video. Bye friends.